அதிமுக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை நிராகரிக்க கோரிய மனு மீது உத்தரவுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. முழு தகவலையும் தற்பொழுது பார்த்து வருகிறோம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்த சென்னை உரிமையியல் நீதிமன்றம் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். இபிஎஸ் மனுவை தள்ளுபடி செய்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப்பட்டதை எதிர்த்தும் பொதுக்குழு தீர்மானங்களை எதிர்த்தும் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் சூரியமூர்த்தி சார்பில் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அதிமுக பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்து உள்ளிட்ட பொதுக்குழு தீர்மானங்களை எதிர்த்து அதிமுக உறுப்பினர் என்று கூறி திண்டுக்கல்லைச் சேர்ந்த சூரியமூர்த்தி உரிமையியல் வழக்கை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் பொதுச் செயலாளர் அடிப்படை உறுப்பினர்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கை நிராகரிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து கடந்த ஜூலை மாதம் சென்னை உரிமையியல் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனை எதிர்த்து தற்போது எடப்பாடி பழனிசாமி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடானது செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதி பி பாலாஜி முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தது. அப்போது இபிஎஸ் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜயநாராயணன் சூரியமூர்த்தி அதிமுக உறுப்பினரே அல்ல எனவும் உறுப்பினராக இல்லாத சூரியமூர்த்தி கட்சி செயல்பாடு குறித்து கேள்வி எழுப்ப முடியாது எனவும் தெரிவித்திருந்தார். எனவே உரிமையியல் நீதிமன்ற உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். இதையடுத்து உரிமையியல் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கும் வழக்கின் விசாரணைக்கும் இடைக்கால தடை விதித்த நீதிபதி மனு குறித்து சூரியமூர்த்தி பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கை செப்டம்பர் 3ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.